Welcome to Karka Kasadara. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது T N U S R B P C ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு மிக இன்னைக்கு காலையில் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மொத்த வேக்கண்ட் வந்து மூவாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி நாலு வேக்கண்ட் ப்ளஸ் இருபத்தொன்று ஷார்ட்ஃபால் வேக்கன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகச்சிறந்த ஒரு எண்பது நாட்கள் நம்ம கையில் இருக்குது. இந்த எண்பது நாட்கள் நீங்கள் கஷ்டப்பட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கட்டாயமாக வெற்றி பெறலாம். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நல்லா படிங்க. அதே போல் கற்க கசடற அகாடமி மூலம் டெஸ்ட் பேட்சஸ் கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட நம்பர் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே போல் சிலபஸ் வைஸ் நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. எண்பது நாள் கடினமாக உழைங்க, கட்டாயமாக வெற்றி உங்களுடைய வெற்றி. அதே போல் பத்து சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா வார்டு கோட்டா கொடுத்துருக்காங்க. அதில் பத்து பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பர்சன் கொடுத்துருக்காங்க. அதில் ஏழு பர்சன்டேஜ் வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கும் ஒரு மூணு பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா சிறந்த மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கும் கொடுத்துருக்காங்க. அஞ்சு பர்சன்டேஜ் வந்து எப்பயும் கொடுக்குற மாதிரியே எக்ஸ் சர்வீஸ்மேன், மூணு பர்சன்டேஜ் வந்து ஆதரவற்ற விதவைகள் கொடுத்துருக்காங்க. தமிழ் வழி பயின்றவர்களுக்கு இருபது பர்சன்டேஜ் இட ஒதுக்கீடு கொடுக்குறாங்க. மீதி இருக்கக்கூடியது நம்மளுடைய அஸ்யூஷுவல் இடஒதுக்கீடு உங்களுக்கான வேக்கண்ட் வந்து ஃபில்லப் பண்ணுவாங்க. தேர்வு தேதி உங்களுக்கு தெரியும், ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. லாஸ்ட் இயர்லாம் வந்து எக்ஸாம் டேட்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்க. இந்த வருடம் எக்ஸாம் டேட்டும் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கான ஒரு மிகச்சிறந்த ஒரு அணுகுமுறை. ஏன்னா உங்களுக்கு டேட் தெரியாமல் நீங்கள் இவ்வளோ நாள் இருந்திருப்பீங்க. டேட் இருக்குது, அந்த குறிப்பிட்ட டேட்டில் இவ்வளோ முடிக்கணுங்கிற ஒரு ஒரு நோக்கம் வச்சு கட்டாயம் போங்க. உங்களுடைய வெற்றி கற்க கசடற எப்பயும் துணை நிற்கும். நன்றி, வணக்கம். Thank you.